ஆமாங்க, நெசமாங்க.
ஒரு சேரோட விலை எவ்வளோ இருக்கும் அதிகபட்சமா?
சேரோட விலை முந்நூறுரூவா நானூறுரூவா.
நானூறுவா.
அந்த மாநாட்டுக்கு வந்த பத்தாயிரம் சேரு உடைக்கப்பட்டிருக்கு.
உடை கூட சேதப்படுத்திட்டாங்கல்ல, அவ்வளோதான். மிருகம் மிருகத்தன்மையாக பிறந்தவங்க, மனுஷத்தன்மை கிடையாது. உட்காந்து எந்திரிச்சு போனால் என்ன பண்ணுது சொல்லுங்க? அந்த ம் போட்டிருக்காங்களா? உட்காந்து மரியாதையாக எந்திரிச்சு போனோம்னா அது ஒரு நல்லா இருக்கும்ல. இன்னைக்கு ஒரு லோடு இருக்கும் பாத்துக்கு, உடைச்ச சேர் பார்க்குறேன், ஒரு லோடு சேர் இருக்கும் பாருக்கு. எந்த எங்களாலேயே ஒன்றும்.
இருபதாயிரம் சேரு திருடப்பட்டிருக்கு. எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு கொண்டு போயிருக்கானுங்க. ஒவ்வொரு சேரோட விலை முன்னூறுல இருந்து நானூறு வரைக்கும் இருக்கு.
சேரோட விலை எவ்வளோ இருக்குண்ணே அதிகபட்சமா?
சேரோட விலை முந்நூறுரூவா நானூறுரூவா.
நானூறுரூவா இருக்கும். நூறு சேர் வந்தா கூட அது எவ்வளோண்ணே? நானூறுரூவா, நாற்பதாயிரம் ரூபா ஆகி போயிருச்சுண்ணே.
ஆமாங்க.
இப்போ இது உங்களுக்கு திருப்பி ஏதாவது இது பண்ணுவாங்களா?
அது என்னன்னு தெரியல, ஓனர் எப்படி பேசிக்கிறாங்க.
உங்களுக்கு இது ஒரு நாள் கூத்து மாநாடு, அவங்களுக்கு இது பொழப்பு. அவங்க பொழப்பையே மண்ணாக்கிட்டீங்க. இப்படி உங்களை நம்பி அடுத்த மாநாட்டுக்கு சேர் கொடுப்பாங்க, பந்தல் கொடுப்பாங்க. தரையில கீழே உட்கார கொடுத்திருந்த மேட்டை கிழிச்சு வீட்டுக்கு தார்பாயா கொண்டு போயிருக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு கட்சிக்காரங்க, ஒரு தொண்டர்கள், ஒரு ரசிகர்கள் நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயமும் யாருக்கு தெரியுமா கெட்ட பேரு? உங்க தலைவர் விஜய் தளபதி அவருக்கு தான்.
தளபதி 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 தளபதி. ஏ அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளபதி தளபதின்னு கேக்குது. அப்படி கத்தாத, தளபதி தளபதி. அது சரிடா கொள்கை, தளபதி தளபதி. என்னடா தர்றா, எதுக்குடா வந்திய? டிவிக்க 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 டிவிக்க. டேய் டிவிக்க வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய.
சுத்தமான அட்டுழியமா பண்ணிருக்கிறீங்க. மாநாட்டுல ஃபுல்லா குடிச்சிட்டு தகராறு. உங்களை நம்பி மாநாட்டை சுத்தி இருக்கிற ஊர் ஜனங்க கை காசை போட்டு சின்ன சின்ன உணவகங்கள், கூழு கடை, வெறும் லெமன் ரைஸ், தக்காளி சாதம், இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு வைக்கும்? ஒரு லெமன் ரைஸ் எவ்வளவு? நாற்பது ரூபாய், ஐம்பது ரூபாய், அறுபது ரூபாய்.